கல்வியை மறுத்தது மதம், அதனை தட்டி கேட்க பெரியார் கொடுத்த இயக்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வழிநடத்தும் இயக்கம் திமுக என ஆ. ராசா திருப்பூரில் பேச்சு. இந்தி எதிர்ப்பு மட்டுமல்லாது இந்தியாவிற்கு முன்மாதிரியாக உள்ள மாநிலம் தமிழகம் என நடிகர் சத்யராஜ் பேச்சு. நவீன மனிதர்கள் அமைப்பு சார்பாக திருப்பூர் மாஸ்கோ நகர் பகுதியில் மதத்தால் பிரிந்தாலும் மனதால் இணைவோம் என்ற தலைப்பில் மத நட்புறவை வலியுறுத்தி பொதுக்கூட்டம் நவீன மனிதர்கள் ஒருங்கிணைப்பாளர் பாரதி சுப்பராயன் தலைமையில் துவங்கியது. நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் சத்யராஜ், விஞ்ஞானத்தை பயன்படுத்தினால் தான் நன்றாக வாழ முடியும், மதத்தால் சண்டையிட்டால் வாழ முடியாது, மத நல்லிணக்கம் என்பதுதான் முக்கியம், குரங்கை விட மோசமானவனாக மனிதன் உள்ளான், பள்ளியில் படிக்கும்போது இது போன்ற பிரச்சனைகள் கிடையாது, கோவிலுக்கு சென்றவன்தான் பெரியார் புத்தகங்களை படித்த பிறகுதான் கடவுள் என்பது கற்பனை என உணர்ந்தேன். திருப்பூர் எவ்வளவு வளர்ந்து உள்ளது, அமெரிக்காக்காரன் திடீர் ஆப்பு வைத்து விட்டான். வட மாநில இளைஞர்களை கேளுங்கள், உங்கள் ஊருக்கு செல்கிறீர்களா என கேட்டால் அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். அந்த அளவுக்கு அவர்கள் இங்கு சிறப்பாக உள்ளனர். மும்பையில் பீப் ஸ்டால் இல்லை, அங்கு அவ்வளவு கொடுமையாக உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மராட்டி தான் பேசி இந்தி எதிர்ப்பு வளர்ந்துள்ளது. இந்தியாவிற்கு தமிழ்நாடு தான் முன்மாதிரியாக உள்ளது என பேசினார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி MP ஆ. ராசா பேசுகையில், நம் தாத்தா பாட்டி படிக்கவில்லை, ஏனென்றால் கல்வியை மறுத்தது மதம். அதனை தட்டி கேட்க ஒரு இயக்கம் உள்ளது என்றால் அது பெரியார் கொடுத்தது. அண்ணா வளர்த்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வழிநடத்தும் இயக்கம். இரும்பை 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் பயன்படுத்தினான் என கீழடியை ஒப்புக்கொண்டால் ஆரியம் இருக்காது. தமிழை அடிப்படையாக கொண்டது திராவிட இயக்கம். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது எங்கள் தத்துவம். சூரியனை உலகம் சுற்றி வருகிறது என்று சொன்னா புரூனோவை கொன்றதற்கு போப் ஆண்டவர் அறிவியலை ஏற்று மன்னிப்பு கேட்டார். ஆனால் இந்து மதத்தில் உள்ளவர்கள் தங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்கிறார்களா என்றால் இல்லை. அதனை தான் நாங்கள் கேட்கிறோம். அரசியலை மதத்தில் இருந்து பிரித்து வைக்க வேண்டும். அதனை நவீன மனிதர்கள் இயக்கம் செய்ய வேண்டும் என பேசினார். இதனைத் தொடர்ந்து மதத்தால் பிரிந்தாலும் மனதால் இணைவோம் என உறுதிமொழி ஏற்கப்பட்டது.